ஒரு சிறுவனை அவங்க அம்மா கவுன்சிலிங் கூட்டு வந்திருந்தாங்க. டாக்டர், இவன் காதில் ஏதோ கேட்குதான், யாரோ பேசுகிற மாதிரி இருக்குதான், இன்னும் என்னெல்லாமோ சொல்கிறாங்க, ரொம்ப பயமாக இருக்குது, கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அப்படின்னாங்க. அந்த அம்மா வெளியே உட்கார சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். எனக்கு யாரோ பேசுகிற மாதிரி கேட்குது, என்கிட்ட யாரோ இன்னும் சொல்கிறாங்க, அதை செய் இதை செய்யு சொல்கிறாங்க, அவங்க சொல்றது நான் செய்யலைன்னா எனக்கு ஏதாவது ஆயிருமான்னு பயமாக இருக்குது, இல்லாட்டி என் குடும்பத்தில் இருக்கவங்க ஏதாவது ஆயிருமான்னு பயமாக இருக்குது, இன்னும் எனக்கு நெகட்டிவ் தாட்ஸ் தான் நிறைய வருது, வேண்டாத எண்ணங்கள், விரும்பத்தகாத எண்ணங்கள், இதுதான் எனக்கு அதிகமாக வருது, எனக்கு நான் பேச நினைக்கிறதெல்லாம் யாரெல்லாமும் பேசுகிறாங்க டாக்டர், உண்மை நீங்கள் நம்புங்க அப்படின்னு அந்த பையன் அவனுடைய விஷயத்தை ஃபுல்லாக இன்னும் சொல்லிகிட்டே இருந்தான். அவன் சொல்றதெல்லாம் பொய்யானா நிச்சயமாக இல்லவே இல்லை. சிசோப்ரனியா அப்படிங்கிற ஒரு மனச்சிதைவு நோய்க்கு ஆளானவங்க இதை மாதிரி தான் இருப்பாங்க. தான் பேசுறதவங்க மற்றவங்க கேட்குறாங்க, தன்னுடைய முடியில சிப்பு வச்சு ஒட்டு கேட்குறாங்க, எல்லாரும் தன்னை பற்றியே தான் பேசுகிறாங்க, இந்த மாதிரி தான் அவங்க நினைச்சு சண்டை கூட போட ஆரம்பிப்பாங்க. இவங்க சரியா யார்ட்டையும் பேச மாட்டாங்க, சரியா சிரிக்க மாட்டாங்க, சரியா சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய ஒரு பிரச்சனைகளுக்கு ஆளாவாங்க. இந்த மாதிரி நபர்களை உனக்கு மட்டும் என்ன காதுல கேட்குது, குரல் கேட்குது அப்படின்னு அவங்கள திட்டாம அவங்கள புரிஞ்சுக்கிட்டு ஒரு மனநல சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில மாத ட்ரீட்மெண்ட்ல அவங்கள குணப்படுத்திட முடியும். ஸோ இந்த மாதிரி நபர்களை புறக்கணிக்காம ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வச்சுக்கோங்க. அவங்களும் நல்லாயிடுவாங்க, நாமும் நல்லாயிடலாம்.